புரதச்சத்து புரோட்டீன் நிறைந்துள்ள உணவுகளை தவறாமல் சாப்பிடுவதன் மூலம் நாம் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் நோய்களை தடுக்கவும் முடிகிறது. ஆரோக்கியமான அளவுகளில் புரதத்தை உட்கொள்வதற்கும் கொலஸ்ட்ரால், இரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்பற்ற உடல் நிறை ஆகியவற்றை சீராக்குவதற்கும் தொடர்புள்ளதாக ஒரு ஆராய்ச்சியில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. முடி, இரத்தம் மற்றும் என்சைம்கள் உள்ளிட்ட பலவற்றின் உற்பத்திக்கு புரதம் அவசியமாகும். புரதம் புரோட்டீன் என்றால் என்ன? நமது உடல் இயல்பாக செயல்படுவதற்கும் உயிரணுக்களின் வளர்ச்சிக்கும் அவற்றின் பழுது நீக்கத்திற்கும் புரதம் அவசியமாகிறது. ஒருவர் தினசரி உணவில் போதுமான அளவு புரதத்தை சேர்த்துக் கொள்வதை உறுதி செய்ய வேண்டும். புரதம் பலவிதமான உணவுகளின் மூலம் கிடைக்கிறது. தசை, எலும்பு, தோல் மற்றும் முடி உட்பட அனைத்து உறுப்புகள், திசுக்கள் மற்றும் உடல் பாகங்களுக்கு புரதம் தேவைப்படுகிறது. இரத்தத்தில் ஆக்சிஜனை கொண்டு செல்லும் ஹீமோகுளோபின் மற்றும் பல வேதியியல் எதிர்வினைகளுக்கு எரிபொருளாக இருக்கும் என்சைம்கள் ஆகியவற்றில் புரதங்கள் உள்ளன. மனித உடல் குறைந்தபட்சம் பத்தாயிரம் தனித்துவமான புரதங்களால் ஆனது. புரதத்தை உட்கொண்ட பிறகு நமது உடலில் என்ன நடக்கிறது? புரதம் என்ற சொல்லை கேட்டவுடன் கட்டுக்கோப்பான சிறந்த தோற்றத்தை பெறுவதற்கு பயிற்சி செய்யும் பயில்வான்களின் படங்கள் தான் நம் நினைவிற்கு வரும். ஒரு பளுதூக்கும் வீரரின் சிறந்த நண்பனாக மட்டுமில்லாமல் புரதம் பல்வேறு நற்பலன்களை உடலுக்கு அளிக்கிறது. ஒருவருக்கு ஒரு நாளில் எவ்வளவு புரதம் தேவைப்படுகிறது? பல்வேறு உடல் செயல்களுக்கும் உதவுவதோடு புரதம் நமக்கு ஊட்டச்சத்தும் எரிசக்தியும் தருகிறது. ஒரு கிராம் புரதம் சுமார் நான்கு கிலோ கலோரிகள் அளவு ஆற்றல் தரும். நீங்க அறுபது கிலோ எடை உடையவரா இருக்கீங்கன்னா நாளுக்கு சுமார் நாற்பத்தி எட்டு கிராம் புரதம் தேவைப்படும்னு அர்த்தம். நாம் எப்போதும் ஆரோக்கியமான புரத உணவுகளை தான் தேர்ந்தெடுக்கணும். ஒவ்வொரு வேளைக்கும் காலை, மதிய, இரவு என உணவில் புரதம் இருக்கிறதா என்பதை பார்ப்பது அவசியம். பெரும்பாலான உணவுகளில் சிறிதளவு புரதம் இருப்பதால நமக்கு தேவையான பரிந்துரைக்கப்படும் அளவை சில நேரங்களில் எளிதாகவே எட்டிவிட முடியும். ஆனா ஒரு விஷயம் முக்கியம், எல்லா புரத உணவுகளும் ஒரே மாதிரி இல்ல. அதாவது சில உணவுகள் அதிக அளவில் புரதத்தை தரும், சிலவை குறைவாக தரும். அதே மாதிரி தரமும், அதாவது அந்த புரதத்தின் குவாலிட்டியும் மாறுபடும். இதனாலதான் நாம உணவை தேர்ந்தெடுக்கும் போது அது உண்மையிலேயே நல்ல புரத ஆதாரமா அப்படின்ற கேள்வியை நம்முடைய மனதில் வைத்துக் கொண்டு சாப்பிடணும். இப்போது புரதம் அதிகம் உள்ள உணவுகளை பற்றி முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கும் உங்களில் சைவம் மற்றும் அசைவம் உணவு எடுத்துக்கொள்பவர்கள் இருப்பீர்கள். எனவே முதலில் சைவ உணவில் அதிக புரதம் உள்ள உணவுகளை பார்த்துவிட்டு பிறகு அசைவ உணவுகளை பார்க்கலாம். புரதம் என்றாலே முட்டை, சிக்கன் என்று அசைவத்தில் தான் புரதம் இருப்பதாக நினைப்பதுண்டு. ஆனால் இவற்றிற்கு நிகராக அல்லது அதைவிட அதிகமான புரதம் சைவ உணவுகளிலும் உண்டு. அப்படிப்பட்ட புரதம் நிறைந்த சைவ உணவுகளை பற்றி பார்க்கலாம். பொட்டுக்கடலை. மறந்து போன கோரிக்கும் பண்டங்களில் பட்டாணியை அடுத்து பொட்டுக்கடலையும் ஒன்று. இது புரோட்டீன் நிறைந்தது. புரோட்டீன் பானங்களில் சேர்க்கப்படும் அடிப்படையான உணவுப் பொருள் இந்த பொட்டுக்கடலை தான். கருப்பு கொண்ட கடலை அதிகளவு புரத சத்து மற்றும் இரும்பு சத்து கொண்டது. தினம் ஒரு கைப்பிடி அளவு ஊற வைத்து சாப்பிடலாம். பச்சை பயிறு. ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைந்த பச்சை பயிறு நம் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. சிக்கனை விட இதில் அதிகம் புரதம் உள்ளது. சிவப்பு பீன்ஸ் என அழைக்கப்படும் ராஜ்மாவும் நிறைய புரதச்சத்து நிறைந்த பயிறு வகையாகும். இது உடலுக்கு ஊட்டமளிக்கும் உணவுகளில் முக்கியமான ஒன்று. கொள்ளு. நார்ச்சத்து மிகுந்த கொள்ளை உணவில் சேர்ப்பதன் மூலம் உடல் இளைக்கவும் நம் உடலுக்கு தேவையான புரதமும் அதிக அளவில் கிடைக்கிறது. இதனை கோடை காலத்தில் முளைகட்டி சாப்பிடுவது நல்லது. வெள்ளை கொண்டை கடலை. புரதம் நிறைந்த சைவ உணவு என்று வரும்போது கொண்டை கடலைக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. தினம் அரை கப் கொண்டை கடலையை ஊற வைத்து முளை கட்டி சாப்பிட உடலுக்கு தேவையான ஆற்றல் கிடைப்பதுடன் நம் தசைகளையும் வலுவாக்கும். சோயா பீன்ஸ். சோயாவிலிருந்து தயாரிக்கப்படும் சோயா சங்க்ஸ் எனப்படும் மீல் மேக்கரிலும் அசைவத்தை விட அதிக அளவு புரதமும் நார்ச்சத்தும் அமினோ அமிலங்களும் உள்ளது. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த இதனை சுண்டலாகவோ பொரியலில் முளைகட்டி சேர்த்தோ பயன்படுத்தலாம். சப்பாத்திக்கு கோதுமை மாவு அரைக்கும் போது இதனை ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் வீதம் சேர்த்து அரைத்து வரலாம். சியா விதைகள். அதிக புரதம் நிறைந்த சியா விதைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் நிறைந்துள்ளன. பாதாம், முந்திரி போன்ற நட்ஸ் வகைகள், பாதாம், முந்திரி பருப்பு வகைகள், கொட்டை வகைகள் புரதத்தின் சிறந்த மூலமாகும். தினசரி உணவுகளில் இவை இருக்குமாறு பார்த்துக் கொள்வது நல்லது. இப்போது நாம் அசைவ உணவுகளை பற்றி முழுமையாக பார்க்கலாம். சிக்கன் போன்ற அசைவ உணவுகளில் புரதச்சத்து அதிகமாக இருக்கிறது. சிக்கனை எண்ணெயில் பொரித்து சாப்பிடக்கூடாது. ஹார்மோன் ஊசிகள் ஏற்றப்படாத நல்ல நாட்டுக்கோழியை வாரம் முன்னூறு ஐநூறு கிராம் அளவுக்கு நீராவியில் வேக வைத்து மசாலா தடவாமல் சாப்பிடலாம். சிக்கன் சாலட் செய்தும் சாப்பிடலாம். நூறு கிராம் கோழி இறைச்சியில் இருபத்தி ஏழு கிராம் புரதம் உள்ளது. முட்டை என்பது ஒரு சின்ன விஷயமா தோன்றலாம். ஆனா அதுல ஏழு கிராம் உயர்தர புரதம், வைட்டமின் டி, கோலின் மாதிரி மூளைக்கு தேவைப்படுற அத்தியாவசிய தாதுக்கள் இருக்குது. தயிர் குடலுக்கு நல்ல தோழன். தயிர்ல இருக்க புரோபயாடிக்ஸ் குடலுக்கு நன்மை செய்யும் பாக்டீரியா, அதனாலே சரியா ஜீரணம் நடக்கும். அதோட உடம்புக்கு தேவையான கால்சியம் மற்றும் புரதமும் உண்டு. பசும் பால் எலும்புகளுக்கு ஹீரோ மாதிரி. ஒரு கப் பாலில் மட்டும் எட்டு புள்ளி ஏழு ஐந்து கிராம் புரதம் இருக்கு. அதைவிட முக்கியமானது கால்சியம் மற்றும் வைட்டமின் டி. இது நல்ல எலும்பு வளர்ச்சிக்கு தேவையானவை. ஆனால் சர்க்கரை அதிகமா உள்ள பானங்கள் வேண்டாம். இயற்கையான பால் அல்லது சாக்லேட் பால் சிறந்த தேர்வு. மீன் ஒமேகா மூன்று நிறைந்த உணவு. சால்மன், டுனா, ஹெர்ரிங் மாதிரி கடல் உணவுகளில் புரதம் மட்டுமில்ல, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. இதய ஆரோக்கியத்துக்கு, மூளையின் செயல்பாட்டுக்கு இது மிக முக்கியம். தினசரி உணவுல ஒரு முறை மீன் சேர்த்தால் அது நமக்கு நீண்ட கால நன்மையை தரும். மாட்டிறைச்சி. இரும்பு மற்றும் பி பன்னிரண்டு ஆதாரம். மெலிந்த மாட்டிறைச்சி உயர்தர புரதம், இரும்பு சத்து மற்றும் பி சிக்ஸ் நிறைந்தது. ஆனா இது மிதமாக தான் எடுத்துக்கணும். அதிகமாக எடுத்தா அது இதய நோய்க்கு காரணமாகலாம். அதுக்கு பதிலாக கோழி, மீன், தாவர அடிப்படையிலான புரோட்டீன் சோர்சஸ் ஏற்கனவே நம்ம முன் இருக்குது. இவை எல்லாமே நமக்கு நலம், சக்தி, தெளிவு எல்லாம் தரும் உணவுகள். நாம் உண்மையிலேயே எல்லா வகை புரதங்களையும் சீராக சாப்பிடுறோமா? அதுக்கான சின்ன சின்ன மாற்றங்கள் போதும். உங்கள் காலை உணவில் ஓட்ஸ், தயிர், மதிய உணவில் பருப்பு அல்லது சோயா, இரவுக்கு ஒரு சிறிய மீன் அல்லது கோழி. இதுவே ஒரு முழுமையான புரத பிளான் ஆகும். நினைவுல வச்சுக்கோங்க, உங்கள் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை மிகவும் இயற்கையான நூறு சதவீதம் சத்தான உணவுகளால் தான் பெற முடியும். மாறட்டும் உங்கள் உணவு பழக்கம், மேம்படட்டும் உங்கள் உடல் நலம். இது போன்ற சத்தான உணவு தகவல்களுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.